மொழிகளை பற்றி உங்களுக்கு ஓரளவாவது படிப்பு அறிவு இருந்ததுன்னு சொன்னால் அந்த ஆதாரத்தோடு சொல்லணும் யார் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு. தனி மனிதருக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் ஒரு குழுவுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த மாதிரி நீங்கள் ஆதாரம் கொடுக்கணும். கால்வெல் காலத்தில் இருந்த மொழிகளுக்கு மேலே எக்கச்சக்கமான மொழிகள்லாம் இருக்குது. அதை பற்றி ஆராய்ச்சிகள்லாம் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி அறுதியாக கூறுறது வந்து ஒரு அறிஞர்களுடைய அரங்கத்தில் பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அப்படி பண்ணுனா நீங்கள் அதுக்கு வந்து ஆதாரம் சொல்லணும். அதுதான் முறை.
சரி, ஆதாரம் சொல்ல முடியவில்லை என்று சொன்னாலும் கூட இப்படி சொல்லுகிறார்கள் என்றால் சொல்லணும் எங்கேயாவது. ஏன்னா இது வந்து இந்த பொதுவான கருத்து. தொடக்க விழாவில் முதல்வர் அவர்கள் கூட அப்படிதான் சொன்னார், உலகத்துக்கே தாய்மொழி Tamil தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே இதுக்கு வந்து அவர் சொல்ற மாதிரி நமக்கு இருக்கிற ஆதாரங்கள் என்ன, எந்த ஆதாரத்தோடு நாம் சொல்லுகிறோம் அப்படிங்கிறது பொதுவான ஒரு பொது மேடையில சொல்லலாம். ஆனால் இது மாதிரி ஒரு ஆய்வரங்கத்துல சொல்லுகிற போது அதற்கு ஆதாரம் ஒரு கருத்து இல்லை, அந்த
சாதாரண ஒரு கருத்து சொல்றாரு. அந்த கருத்து எதன் அடிப்படையில் இருக்குன்னா, உலகம் ஆரம்பிக்கும் போது எல்லா ஆசிய நாடுகள் எல்லாமே ஒன்றா இருந்து இந்திய கடல் இருந்த இடத்துலலாம் அன்னைக்கு நிலப்பரப்பு இருந்து, அது அப்புறம் கடல் வந்ததுக்கு அப்புறம் நிலமெல்லாம் பிரிஞ்சு போய் அப்போ இருந்த மொழி எல்லா இடத்துக்கும் பரவிச்சு, அதனால வேர் சொல்ல அங்கே பரவி இருக்கு. அவ்வளோதான்.
அது விவாதத்தில் இருக்கிற ஒரு ஒரு கருத்து.
அது விவாதம் அது கருத்து தானே ஒழிய மாறுபட்ட
இப்பொழுது வந்து இன்னும் கூட அதில் பல பேர் அப்படி சொல்லுகிறார்கள், சில பேர் அதை ஒப்புக்கொள்ளவில்லை. அங்கங்கே நிலங்கள் இருந்தது, அங்கே இருந்த மனிதர்கள் தோன்றி அங்கே அவர்களுடைய மொழியை பேசி அவருடைய பண்பாட்டை வளர்த்துக் கொண்டிருந்தார்கள் என்றுதான் கருத்துக்கள் இருக்கிறது. அந்த கருத்துக்கு நாம போக வேண்டாம். இப்பொழுது அவர்கள் தங்களுடைய மாணவர்களுக்கு Tamil சொல்லிக் கொடுக்கிற போது எப்படி அதை எளிமைப்படுத்தலாம் என்கிற கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அவருக்கு நன்றி கூறி விடைபெற கொடுக்கிறோம். நேரம் இன்னும் ஒரே ஒரு நிமிடம் தான் இருக்கு. அந்த ஒரு நிமிடத்துக்குள்ள விவாதம் முடிவு கொள்ள வேண்டும்.
மாணவர்களுக்காக கொண்டு செல்லும்போது ஆதாரபூர்வமான அறிவியல் அடிப்படையான உண்மை கருத்துக்களை அவர்கள் உணரும் வண்ணம் செய்ய வேண்டுமே ஒழிய மொழியை ஏதோ போற்றுவோம் என்பதற்காக ஆசிரிய பணிகளை செய்யக்கூடாது. இது என்னுடைய கருத்து.
அவர்களே, அடுத்த கட்டுரையாளர் செல்வி Jaya Saraswathi Duraikannu, Bedok West Primary School, Singapore. 15 ஆண்டுகளாக தமிழாசிரியராக பணியாற்றி வருகிறார். சிங்கப்பூரிலேயே பிறந்து வளர்ந்து அங்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஆகவே அங்கே இருக்கிற சூழ்நிலை, அங்கே இருக்கிற மாணவர்கள், அவர்களுக்கு ஏற்ற வகுப்பறை, கணினி Tamil மொழி Tamil ஆசிரியர் என்பது அவருடைய கட்டுரையின் தலைப்பு.
அனைவருக்கும் வணக்கம். கல்லாதது உலகளவு என்பதில் எனக்கு திடமான நம்பிக்கை உண்டு என்று கூறி என் உரையை, என் கருத்தை கூறுகின்றேன். முதலில் இணையம் என்று கூறியவுடன் நான் சில கேள்விகளை என்னை கேட்டுக்கொண்டேன். ஏன் என்ற கேள்வி இல்லாமல் வாழ்வு பிறப்பதில்லை என்று எம்ஜிஆர் சொல்லியுள்ளார். நான் அவரது தீவிர ரசிகை. அதனால் இணையம் கணினி கற்பித்தலுக்கு தேவையா? மற்ற கற்றல் உத்திகள் என்ன சோடை போய்விட்டதா? இணையத்திற்கு ஏன் இப்படி ஒரு ஆராதனை? அல்லது எல்லோரும் இணையம் இணையம் என்று சொல்வதால் நானும் அதை செய்கின்றோமா? இணையத்தால் கற்றல் விளைவுகள் சிறப்பாக உள்ளனவா? இக்கேள்விகளை நானே கேட்டுக்கொண்டேன். அதற்கு விடையும் காண முயற்சித்தேன். அப்போது எனக்கு கிடைத்தது இந்த படம். தேடல், ஆனந்தம், பரவசம், பிரமிப்பு இவை யாவும் ஆரோக்கியமான கற்றல் உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடியவை. இதனால் இம்மாணவர்களுக்கு அல்லது இக்குழந்தைகளுக்கு இந்த உணர்வு ஏற்படுகின்றது? பரவசம், பிரமிப்பு, அவர்கள் முக பாவனைகளை பார்த்தால் எதனால் இவ்வுணர்ச்சிகள் ஏற்படுகின்றன? கல்வி கற்றலுக்கு இவ்வுணர்வுகள் எல்லாம் தேவை. இதற்கு காரணம் அதோ அங்கு இருக்கும் கணினி என்று நான் நம்புகிறேன். அடுத்து இதையெல்லாம் அடிப்படையாக வைத்து பார்க்கும் போது இணையம் என்று கற்றலுக்கு மட்டும் பயன்படுத்தும் ஒரு சாதனம் அல்ல, அது உறவுகளை இணைக்கும் ஒரு பாலமாக இருக்கின்றது. கற்பதற்கு கிடைத்த ஒரு பரிமாணம், தகவல்களை தொகுத்து வழங்கும் கலைக்கூடம். இணையம் என்பதே தனி ஒரு உலகம். ஆகையால் இணையத்தை கற்பதற்கான மேடையாய் அமைத்தல் சால சிறந்தது. ஆசிரியர் மாணவர்களிடையே பரஸ்பரம் ஏற்படுத்த வல்லது கணினி இணையம். மாணவர்கள் இப்போது இணையம், கணினி ஆகியவற்றில் மூழ்கியிருக்கிறார்கள். ஆசிரியரும் அதை பயன்படுத்தினால்.